குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ஆறாம் இடமான கடக ராசியில குரு உச்சம் அடையுது. இது அதிசார பயிற்சி மட்டும்தான். நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி கடகத்தில் குரு வக்ரம் அடைகிறாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதி எகைன் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு வக்ர பயிற்சி ஆகிடுது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆறாம் இடமான கடகராசிக்குள்ள குரு உச்சம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. கும்பராசிக்கு கும்பராசிக்கு ஆறாம் இடத்துல குரு. அப்போ ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதிங்க குரு. உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னுக்கு அதிபதி போய் ஆறாம் இடத்துல மறைகிறார் அப்படிங்கிறது நன்மையா? குரு ஆறுல மறைஞ்சு என்னென்னவெல்லாம் பண்ண போறாரோ? ஆல்ரெடி ஜென்மச்சனி முடிஞ்சு இப்போ தான் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. ஏழரை சனியில் கடைசி பகுதியில் பயணிச்சுட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் ராசிக்குள்ளேயே ராகு வந்து உட்காந்துட்டு படாத பாடு படுத்திட்டு இருக்குது கும்பராசியை. இதில் குரு வேற மறைஞ்சிட்டாரு அப்படின்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் நாங்கள் என்ன தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனக்குமுறல் இருக்குது. ஆனால் சில விஷயங்களில் குரு பயிற்சி ஆகிறது உங்களுக்கு நன்மைகளை தரும். என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது, எந்தெந்த விஷயங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் லக்னத்தில் அல்லது ராசி கும்பராசிக்குள்ள இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்த்துட்டு இருந்தார். என்னதான் குரு பார்த்தாலும் ராகு செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு தான் இருந்தது. குரு பார்வையினால அந்த ராகுவினுடைய வேலைகள் கொஞ்சம் நம்ம மனதை பக்குவப்படுத்தி தெளிவாக யோசித்து ராகுவோட தடைகளை தகர்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தோம் முடிஞ்ச அளவு. இப்போ அந்த குருவோட பார்வையும் இல்லை, ஒரு இருந்த சப்போர்ட்டும் நம்மளுக்கு விலகி போகுது. அப்படின்னா நம்ம என்ன நிலைமைக்கு ஆளாக போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் கும்பராசிக்குள்ளே இருக்கும். ஆனால் அப்படி ஒரு பெரிய நெகட்டிவெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நாற்பத்தி எட்டு நாட்களை சரியாக பயன்படுத்த நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸை ஏழரை சனி, ஜென்ம ராகு இந்த விஷயங்கள்லேருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். ரொம்ப ஃப்ரீயாக இருக்க முடியும் நம்மளால். எப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல லக்னத்திற்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு என்ன செய்ய காத்திருக்குன்னா, வேலையில இதுவரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனைகளும் தீருங்க. வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் முழுமையாக தீரும். வேலையிலிருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைக்காக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகணும், பண்ணணும், பிடிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும்.
இந்த முயற்சிகள் பலிதமாகும். கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத எதிரிகள் கூட நம்மளுக்கு நம்பராக மாறிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆயிடும். அது நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு, நம்மளுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை எதிர்க்கிறவங்க கூட நம்மளுக்கு பக்கபலமாக ஆயிடுவாங்க. என்ன நம்ம எதிரிகள் நம்மகிட்ட ஓவர் அட்வைஸ் பண்ணுவாங்க, அதுதான் இதுதான் அப்படி இப்படின்னு ஓவர் அட்வைஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது அதிகாரத்திலேயோ வயதிலேயோ உங்களை விட அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் நம்மகிட்ட எதிர்ப்பை காட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை நம்மளா உணர்வும், ஆனால் எதிர்ப்பு காட்ட மாட்டாங்க. மூணாவதா தாய்மாமனுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். கடன் குறைவதற்குண்டான வேலை சரியாக செய்யப்படும். நிறைய கடன் பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகள் இருந்ததுன்னா அந்த கடனை குறைக்கிறதுக்கு உண்டான முயற்சி என்னென்ன என்னென்னவெல்லாம் பண்ணால் கடனை குறைக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துருவோம். இது எல்லாம் தாண்டி ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? கும்பராசிக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த உபாதைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வருவதற்குண்டான ஒரு நல்ல சூழ்நிலையை இந்த குரு ஏற்படுத்தி தருவார். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்றோம் இல்லையா? அந்த குறைவற்ற செல்வத்தை, நோயற்ற வாழ்க்கையை குரு கொடுக்க தயாராகிட்டார். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சிம்பிளாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிருங்க. பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் குரு பெயர்ச்சியான உடனே ஒரு பத்து நாட்களுக்குள்ள குலதெய்வம் கோயில் போயிடுங்க. சிம்பிளாக பச்சரிசி சாதம் பொங்கல் வச்சு உங்களுடைய குலதெய்வத்துக்கு படைச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. தொடர்ந்து அந்த அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு பெயர்ச்சியாகி வக்ரமாகி அதிசாரத்தில் மறுபடியும் மீண்டும் கடகராசிலேருந்து மிதுன ராசிக்கு வர வரைக்கும் தினமும் நல்லெண்ணெய் தீபம் வீட்டில் போட்டுவாங்க. நல்லெண்ணெய் தீபம் கண்டிப்பாக அந்த ஜென்மராகுவினுடைய பாதிப்பு, இரண்டாம் இடத்து சனி பகவானுடைய பாதிப்பு முழுமையாக நீங்கும். இந்த வழிபாடை செய்தாலே போதும், உங்களுக்கு புது தெம்பு தைரியமும் கிடைக்கும். சார் வேலை கிடைச்சிட்டா போதுமே, வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நிறைய கும்பங்கள் இருக்குது, வேலையில் நிறைய அழுத்தத்தில் இருக்கக்கூடிய கும்பங்கள் இருக்குது, நம்பி ஏமாந்த கும்பம் நிறையா இருக்குது, மன ரீதியாக அதிகப்படியான பாதிப்புகளை பெற்ற கும்பம் நிறைய இருக்குது. நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை ரெடி ஆகலை அப்படின்னு நினச்சி தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை நினச்சி இயங்கக்கூடிய கும்பங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாமே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்படி ஒரு வேலையை அந்த குரு செஞ்சிருவார். ஆறாம் இடத்து குரு உச்சமாயிருச்சு, ரெண்டு கூடிய ஆறில் உச்சம். அந்த ரெண்டு ஆறாம் இடத்துல குரு வந்துட்டாலே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஒரு பத்தாம் இடத்தை பார்த்துருவாருங்க. தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்தை பார்த்துருவார். நம்மளுடைய காரிய சித்தியை சொல்லக்கூடிய ஸ்தானம் பத்து. தந்தையினுடைய வருமானத்தை இது பெருக்கி விட்டுருது. தந்தை இதுக்கு முன்னாடி வருமானம் இல்லாமல் கொஞ்சம் சிரமப்பட்டு இருந்தாங்க. தந்தையினுடைய ஏர்னிங்ஸ் நல்லபடியாக இருக்குது. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு நல்லா இருக்குது. அவங்க அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கி போவாங்க. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங் வந்து காலியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இல்லை லேடி உங்களுக்கு மேலே ஒருத்தர் வந்து லேடி ஹெட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள இதெல்லாம் இல்லை, அந்த பொறுப்புகளை உங்களுக்கு கிடைக்கலாம். சரிங்களா? நிரந்தர வருமானம் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்கும். கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறாங்க, இதுதான் கம்பெனி, ஐம்பத்தெட்டு வருஷம் இங்கே தான் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு செட்டிலாக உட்கார்ந்த ஒரு நபர்களுக்கு அடுத்தடுத்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, சம்பள உயர்வு இல்லை ஏதாவது ஒரு வகையில் இடமாற்றங்கள் பணிமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் இது வரைக்கும் ஏதாவது சங்கடங்களை சலிப்புகளை சந்திச்சுட்டு வந்தீங்கன்னா, லேபர்ஸ் பற்றாக்குறையாக இருக்கலாம், எதுனால what ever it is, so அதில் ஒரு ஒரு ரிலீஃப் தெரியும் நம்மளுக்கு. ஓகே, நம்ம அந்த தொழிலை வைண்ட் அப் பண்ணாமல் மறுபடியும் அகெயின் டெவலப் பண்ணி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தனி வெளிச்சம் தெரியும், பாதை தெரியும் நம்மளுக்கு. ஒரு விஷயம், மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சரியாகும், எண்ணிய காரியங்கள் ஈடேறும். ஆனால் கொஞ்சம் சிரமத்தின் பேரில் தான் நடக்கும், அது அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் உடல் இணைவினால் சரியாக போகுது. ஸோ அப்போ இந்த ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்குள்ளே ரொம்ப அதிகமாகுது, அந்யூன்யம் அதிகமாயிரும் அதனால். அதே போல் மன ரீதியான சில மாற்றங்களையும் பார்ப்பீங்க. எப்படின்னா, நைட்டு படுத்தா தூக்கம் இல்லாமல் கவலைப்பட்டிருந்த கும்பராசி நிறைய பேர் படுத்தா நல்லா தூக்கம் வருதுன்னு சொல்லுவீங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த கைகால் முட்டு வலிகள், பாத எரிச்சல், நடக்கவே முடியாது, பாதத்தை கீழே வைக்க முடியாது, அப்படி ஒரு தக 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 தகன்னு எரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தாங்க முடியாத வலிகள்லேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ருமட்டாய்டு, ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க. இப்போ ஓகே, நடக்க முடியுது. சில பேர்த்துக்கு வந்து நடக்க நடக்க மூச்சு வாங்கும், மூச்சே விட முடியாது, ப்ரீத்திங் ட்ரபிள் இருக்கும். அது கூட சரியாகும், அது கூட சரியாகுது. அந்த குரு பன்னெண்டாம் இடத்துல பண்ணும்போது மொத்தமாக மருத்துவ செலவுகள் குறையுதுங்க. குடும்பத்தில் யாரா ஒருத்தருக்கு சுபகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதற்காக சுப செலவுகளை ஏற்படுத்த காத்திருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி வைப்பீங்க. Fridge, mixie, washing machine, A C மாட்டுறது, இன்டீரியர் ஒர்க் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ இப்படியெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. கூடவே கூடவே பார்த்துட்டிங்கன்னா வரன் பார்த்துட்டே இருக்கோம், வரன் அமைய மாட்டேங்குது. ஒரு ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ நல்ல வரன் அமைய மாட்டேங்குது, குடும்பம் விருத்தி இல்லாமல் இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு தகுந்த வாழ்க்கை துணையை நீங்கள் பார்ப்பீங்க. ஆல்ரெடி பார்த்து பேசி பழகின நபராக கூட இருக்கலாம். மேபி நம்மளுக்கு தகுந்த மாதிரியான ஒரு துணையை நம்ம பார்ப்போம். இத்தனை நாள் இங்கே பக்கத்தாலேயே வச்சுட்டு எங்கேயும் தொலாவிட்டு இருந்தோமே அப்படின்ற அளவுக்கு நல்ல ஒரு சம்பந்தம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு புது நபரினுடைய இணைவு வர காத்திருக்கு. குடும்பம் விருத்தியாக, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை. இப்படி குழந்தை குழந்தை பேர் கிடைக்கணும், அதுவும் குடும்பத்தில் ஒரு உறவு தானே, ஒரு உயிர் தானே, ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்குண்டான சூழ்நிலையை சொல்லுது.
என்னென்னா, திருமணம் ஆயாச்சு, குழந்தை இருக்குது, நல்லபடியாக ஃபேமிலி போயிட்டு இருக்குதுன்னா இன்னொரு குடும்பத்துலேருந்து ஒரு நபர் நம்ம கூட பேச பழக வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளி நபர்களை இன்னொரு குடும்பத்துலேருந்து ஒரு நபர் நம்ம குடும்ப நபர்களோட பேசி சிரித்து வந்து போகிறது இருந்ததுன்னா அதை இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் கண்டிப்பாக கட் பண்ணிடுங்க. இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாளில் அவங்களால பிரச்சனை வந்துடும் குடும்பத்தில். ஸோ அது ஒரு எச்சரிக்கை. வேற என்ன எச்சரிக்கை அப்படின்னா, இந்த காலகட்டம் யாரையும் நம்பி பொருளாதார ரீதியான உதவிகளை கேட்குறதோ இல்லை நீங்கள் யாராவது பொருளாதார ரீதியான உதவிகள் செய்கிறதோ ஜாமீன் போகிறதோ வேண்டாம். நீங்கள் உண்டுங்க வேலை உண்டுன்னு இருங்க. மன ரீதியாக சின்ன சின்ன தடுமாற்றங்களும் குழப்பங்களும் வந்து போகத்தான் செய்யும். அதற்கு தான் அந்த வழிபாடு சொல்லியிருக்கேன். அந்த வழிபாடு செய்யாமல் கண்டிப்பாக பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது. Mentally you are not fit அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்குள்ள எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கான்சியஸாக இருங்க. மற்றபடி எல்லா காரியங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். கர்மஸ்தானத்துக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால வயது முதிர்ந்த நபர்கள் யாராவது ஒரு இயற்கை மரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதையும் நம்ம சந்திக்க போகிறோம். ஸோ எச்சரிக்கையாக சொல்ல வேணால் இந்த இந்த விஷயங்கள் மட்டும்தான். மற்றபடி கும்பராசிக்கு ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸாக இது மாறணும்னா நான் சொன்ன வழிபாடை செய்யுங்க. பொருளாதார ரீதியாக எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக இருப்பீங்க. அதுக்கு நான் கேரண்டி. சொல்கிற வழிபாடை செய்துட்டு உங்களுடைய முயற்சிகளை இங்கே செய்துட்டே இருக்கும்போது நல்ல பொருளாதார முன்னேற்றம் இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நீங்கள் பார்க்க முடியும். ரொம்ப திருப்தியாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள். வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.